அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
மங்களபுரி நாட்டு இளவரசன், என் பெயர் மணிமாறன்.
ஆ உண்மை.
அதாவது அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்தேன்.
ஆ ஆமாங்க.
என்னுடைய சந்தோஷம், எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ என்ன பேருங்க?
அவளுக்கு என்ன பெயர் சூட்டினேன்? பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
ஆமா ஐயா, பத்மாவதி.
என்ன பேரு? பத்மாவதி பெயர் சூட்டினேன். என் குழந்தை பிறந்து 3 மாதங்கள் என்னுடைய மனைவி இறந்து விட்டாள்.
என்ன படுது, அம்மா செத்து போயிட்டாங்க பாவம்.
என்ன செய்வது, எப்படி குழந்தை காப்பது யோசித்தேன்.
ஆ ஆ
இரண்டாம் நாள் திருமணம் முடித்தேன். வசந்தர் நாட்டு இளவரசி வசந்தரா திருமணம் முடித்தேன்.
ஆமாங்க.
சந்தோஷமா வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தோம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் குடிமக்கள் ஓடி வந்து இடத்துல முறையிட்டார்கள். என்னவென்று, அவர் இட்ட பயிர் அனைத்துமே மிருகம் அழித்து விட்டதாக.
மிருகம் வந்து அழைச்சிச்சு ஐயா, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும்.
குடிமக்கள் குறைய போக்க வேட்டைக்கு புறப்பட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ யாருங்க அவரு?
வேட்டையாடி முடிந்தது. வீடு திரும்பும் சமயம் என்னுடைய நண்பன் பார்த்து விட்டான். சிவபுரி நாட்டு இளவரசன் சிவனேசன், 6 நண்பன் பாலி சிநேகிதன் என்னை பார்த்து அவன் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான்.
சிவனேசனா? ஆ ஆ அப்புறம் என்னாச்சுங்க?
அழைத்து சென்றான். விருந்து அடாடா சொல்ல வேண்டும்.
ஆ ஆஹா, அமோகமான விருது, குறையே கிடையாதுங்க.
நல்லவங்க உபச்சரணை விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆ ஆ 4 மாதம் அங்கேயே வந்துட்டீங்க.
4 மாசம் அங்கே தங்கி விட்டேன். மனைவி மறந்து விட்டேன், மகளை மறந்து விட்டேன்.
ஆ ஆ ஆமாங்க, இவ்வளவுதானே.
4 மாசம் கழிச்சு வந்திருக்கிறேன். மனைவி பார்க்கணும். புறப்படு
வாங்க.
தாயில்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காத்து நின்றார். தாயில்லாமல் நான் மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். தவறினை பொறுப்பார், தர்மத்தை வளர்ப்பார், தரணியிலே வளம் சேர்த்து கொடுப்பார். தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவர்தான், என்னை யாழும் தெய்வமும் அவர்தான். ஆதி அந்தமும் அவர்தான், என்னை யாழும் தெய்வமும் அவர்தான். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அகந்தையை அழிப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவர்தான் அன்னை மகாசக்தி. தாயில்ல அம்மா, உன்னை நினைத்துத்தான் நான் முக்கி முக்கி பாடிக்கொண்டிருக்கிறேன்.
முக்கி முக்கி பாடுறியா?
ஆமா, நீ வருவதற்கு லேட் ஆகிவிட்டது அம்மா.
இன்று என்ன நாள்?
இனியா
எங்க வீட்டுக்கு வரகிற நல்ல நாள்.
ஆஹா,
வந்தா நீ அவர்கிட்ட பேசாத.
வசந்தரா,
இருவா, யாரு சொல்லுற?
யாரா இவரு?
போகணுமே தம்பி.
அண்ணா ஒன்னும் இல்லைம்மா.
சரிப்பா. வசந்தரா வசந்தரா வசந்தரா, வாழ்க வாழ்க.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சௌக்கியமா இருக்கிறியா? உன்னை தான் எதிர்பார்த்துங்கிறேன் நான்.
என்ன ஏண்டா பேசிட்டியே?
அம்மா என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்க. நான் தான் உன்னை பார்த்து பேச்சு வந்துச்சா.
பேசி வந்துச்சா?
அம்மா உள்ள இருக்கிறாங்க, கோவத்தில் இருக்கிறாங்க.
டேய்
நீ 4 மாதம் போத்து வந்து அதனால கோவத்தில் இருக்கிறாங்க.
4 மாசமாச்சே, கூப்பிடுறேன்.
கூப்பிடு கூப்பிடு.
வசந்தரா, ஹாய் அம்மா பக்கத்துல யார வாடிங்க?
ஏ வாடி வெளியா. சாரிங்க, நான் என் பொண்டாட்டி நினச்சி கூப்பிட்டேன். சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா நான்.
ஏண்டா இது என்ன கூட்டு பயிராடா இது?
சரி இரு,
இது என்ன கூட்டு பயிர்? என்னுடைய மனைவி எங்கடா?
கூப்பிடு. எங்கன்னா போயிருக்கான்.
பார்க்கணும்டா. டேய் துடிக்கிறேன் நானு.
அது ஒரு இடமா நிற்க மாட்டேங்குதா?
ஏண்டா ஏன் நிக்க மாட்டா?
அது ஒரு இடமா நிற்க மாட்டேங்குது.
ஒரு இடமா நிக்கலையே.
எவ்வளோ பட்டாலும் அது என்னவா?
டேய் 4 மாசம் போட்டு வந்திருக்கிறேன்.
உன் பாய்க்கு என்ன பாய்க்குமா? அட கூப்பிடுங்க.
வசந்தரா யார்?
ஏ வாடியா.
ஐயோ மறுபடியும்.
ஏண்டா ஏண்டா டேய் என்னுடைய மனைவிடாவா?
ஓ, நானா என் பொண்டாட்டி நான் விடுங்க. யார் பொண்டாட்டியா இருந்தா நான் விடு.
என்ன உருங்கடாவா?
வந்துட்டாங்க போய், வந்துட்டாங்க போய்.
டேய் மனைவி பாருங்க, பேசணும்.
சரி சரி. என்னங்க உடம்பு சூடாக்குதா?
4 மாசம் போட்டு வந்தல கூலியாரி போச்சு.
ஏங்க உடம்பு சூடாகிட்டு இருக்குதா? முதல்ல சூட்டு தண்ணி.
தனிச்சிடுவோம்.
நான் முடியெல்லாம் நட்டுங்குது. நான் மறுபடியும் வர சொல்ல முடியெல்லாம் பத்துக்குன்னு இருக்கணும்.
ஆமா
பார்த்துக்கணும்.
தெரிதா?
போயிட்டு போயிட்டு
அப்போ நான் தெரிஞ்சுக்குவேன். முடி பத்துக்குன்னு சொல்லு.
அப்ப தெரிஞ்சுக்க.
ஆமாம் வரட்டா?
ஆகட்டும்.
ஒரு நோக்கம் தானே.
சரி சரி.
போயிட்டு போயிட்டு போய் போடா துடிக்கிறேன் போடா.
வர வர பார்த்து பார்த்து. நீ நீ அதான பார்த்தேன். பார்த்து
ஏண்டா 4 மாசம் பொறுத்து இங்க வாங்க.
என்ன
4 மாசம் பொறுத்து வந்துடுறேன். என்னுடைய மனைவியோட பேசணும்.
ஏங்க வேணாங்க, சும்மா பேச வைக்காதீங்க.
நீ என்ன பேச
அப்புறம் அப்புறம் இது போல பேச வச்சுட்டு அப்புறமா ஜிப்பி வேற மாற்ற போறாங்க.
போடா. டேய் நீ என்ன நிக்கிற?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
போ சீக்கிரம்
அம்மா நான் வரட்டுமா?
ஏ சுப்பா.
அப்போ போயிருக்கலாம்.
போடா. வசந்தரா ஆ செல்லம்.
சக்காத்துக்கு புள்ளிய பெத்து வேணா தொல்லை பெத்து வச்சுக்கிட்டு முடியும்.
எல்லாம் லைன் அங்க போயிங்குது, லைன் போயிங்குது.
இந்த ஊர்ல இருக்கிற ரெண்டு அக்காங்க. அதான்
வசந்தரா செல்லம், யாரு என்னடா?
என்னடா உன்னை நான் கேட்கல, நான் நீ என்ன உங்ககிட்ட பேசுன?
அடி பாவி, பாசமா கூப்பிடுதா இது. மாமா வந்திருக்கிறேன், பேசு.
ஊர் உலகத்துல ஆம்பளை எப்படி எப்படிலாங்கிறாங்க தெரியும்.
பேச மாட்டியா வசந்தரா? என்ன பாரு, என் முகத்தை பாரு, பேச மாட்டேன். வசந்தரா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நான் உலக
நிலவுக்கு என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
வசந்தரா, கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. ஐயோ உடம்பு சூடாகுது. கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
பேச மாட்டியா?
பம்பல பம்பல.
குலங்கோம் அத்தானை குலங்கோம் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ. ஆஹா, குலுங்கும் முந்தானி சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடிகோ. உந்தன் கொடியிடையின்றி படை கொண்டு வந்து கொள்வது ஏன் நடிகோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே சிரிப்பவன் நீதானே. நிலாவுக்கு என் மேல்
என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
சித்திர நிலவே அத்தையன் மகளே, வா. சித்திர நிலவே அத்தையன் மகளே விரட்டுவதே நடிகோ. உந்தன் பக்கத்தில் இருக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம்.
நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கிட்ட கிட்ட வராதீங்க.
4 மாசமாச்சு கோவம் செல்லம்
ஐயோ போனா போன இடம் வந்தா வந்த இடமா போய் 4 மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்ற
என்ன செய்வது?
வாய மூடுற.
வாய மூடுறாவா?
4 மாசமா நான் கிடக்குற மாதிரியா தலட்டும்.
மாமா வந்துட்டுல, இனி சந்தோஷமா இருப்பான். ஏன்னா
அவளுக்கு எங்க தலைமாக்குது, என்ன பார்த்தது எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ஏன் அவங்க பேசினா போவாது நீ? அதாவது
அவ வண்டியில ரோட்ல ஆம்பளை கூட பைக்கில் விட்டு புட்டு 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 போட்டு போறாளுங்க.
இப்போ உன்னை நான் பல்சில் உட்கார வச்சுட்டு போறேன்.
ஐயோ பல்சுரு.
முன்ன முன்ன உட்கார வச்சுக்கிறேன்டி.
இதை கேளுங்க, சைக்கிள் ஒன்று வச்சுன்னா அந்த சைக்கிள் பேர் பல்சர் ஆண்டி. அதான்
ஏன்டி மானத்தை வாங்குற? அது பல்சர் அடி.
அது வேற இருக்குது.
அது
இதை கேளுங்க, அவ போற ஆம்பளை ஜோடி போட்டு இப்படி மேலே இப்படி வச்சுன்னு கை வச்சுன்னு போறாளுங்க. எனக்கு ஒரு ஆசை பாசம் இருக்காதா?
இருக்கும். வந்துட்டு இல்ல, இனிமே சந்தோஷமா இருக்கலாம். உன்னை எப்படி அப்படி கூட்டி போனா அப்படிலாம் கூட்டின்னு போறேன்.
ஐயோ
உன்னை கூட்டின்னு போவேன்.
எனக்கு ஒண்ணு வேணாங்க.
ஏன்
பொம்பளையா பிறந்தவங்களுக்கு என்னதான் இந்த பொன் பொருள் மேல ஆசை இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேற தான் தெரியுமா?
வசந்தரா, நண்பனுடைய அன்பு கட்டுப்பட்டு விட்டேன். 4 மாசம் அங்கே தங்கி விட்டேன்.
அங்கேயே தங்கிட்டு அங்கேயே யார் தங்குறது?
என்ன செய்தா வந்துட்டேன் இல்ல, இனிமே சந்தோஷம் இருக்கும்.
என்னை விட்டு போக மாட்டியே.
இனி போக மாட்டேன் சத்தியமா.
உங்க அம்மா மேல சத்தியமானு? உங்க அம்மா மேல
எங்க அம்மா மேல சத்தியமா. இது இருக்கலாம், அப்பதான் முத்திரை வச்ச மாதிரி.
அது முத்திரை வச்ச மாரி இல்லை, அது பழைய மாரி. ஆமா.
வசந்தரா, கட்டான உடல் உனக்கு, குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன புருவம், பிறை போன நெத்தி, கரு மேகம் போன கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அகண்ட மார்பு, திரண்ட தோள்கள்.
யாருக்கு ஊதிட்டேன்னா? ஆ ம் ஐயோ
அடா அடா அடா, உன்னை பார்க்க பாரு என் உள்ளம் படக் படக்குன்னு துடிக்கிறது.
என்ன
அடக்க சொல்லலாமா?
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
ஏய் ஆ ஆ ஆம்பளை பார்த்தா கொஞ்சம் வெக்கப்படுவேன்,
நான் யார், உன் புருஷன் தானே?
உன்னை பார்த்தா வெக்கம் வரல.
பின்ன ஏன் வெட்கம் வராது? சந்தோஷமா இருப்போம்மா.
மாமா எப்படிங்க?
வசந்தரா, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்திலும் போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கின்னு நீ மேல் நிலவை பார்க்கவும் பார்க்கவும், நான் கீழ் நிலவை பார்க்க எப்படி இருக்கும்?
ஆ ஆ மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கினேன், நிலாவே காயில
ஆஹா வசந்தரா, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல தொட்டா வாய் செவக்கும், மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டா தூள் பறக்கும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல தொட்டா வாய் செவக்கும், மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டா தூள் பறக்கும்.
நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நீயும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நீயும் செவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி எந்த தாலிக்க வேண்டும். கொட்டை பாக்கும் தாமரை பூவும் இருக்கு, சந்திர பூவும் இருக்கு, எந்த ஒண்ணு பார்க்கட்டமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதுக்கெல்லாம் கை கட்டுமா? தாமரை பூவும் இருக்கு, சந்திர பூவும் இருக்கு, எந்த ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதுக்கெல்லாம் கை கட்டுமா? ஒத்தி மறைச்சது ஆசைகளாலே, ஒட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலும் கொதிப்பது போலே, காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் புறப்பது கழுத்துக்கு கீழே. கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலே, வெத்தலை போட்ட உதட்டில் முத்திர போட துடித்தேன், சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து முன்னு பின்ன தொடைத்து காம கிள்ளி தரன் வரையா? வெத்தலை போட்ட உதட்டில் முத்திர போட துடித்தேன், சித்திரவதை செய்ய போறையா? வெத்தலை கையில் எடுத்து முன்னு பின்னு தொடைத்து காம கிள்ளி தரன் வரையா? சுத்தி வருவது சோதிக்க தானே, சுந்தரி அழகும் சாமிக்கு தானே, கஷ்டம் எதுக்கு சாமிக்கு தானே, கட்டிலும் எதுக்கு சாதிக்க தானே, முடிஞ்சா பல்லக்கு தானே. கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலே ரோஜாவாய் வசந்தரா,
மாமா.
நினைவு சிறகுகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வானில் மிதக்குகிறது. இன்பங்களை அளந்தறிய அளந்தறிய முடியுமா?
ஆமா ஆமா. ஆ ஆஹா ம் ஆஹா
அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்பை வகைப்படுத்த அகராதி. இது வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே.
ஆமா ஆஹா ஆ
கதாநாயகி நீயாக இருந்தாலும் உன் இதயத்தில் கனியாக இருப்பவன் சிவா நான் தானே.
டச் பண்ணாத.
சிவானந்த பேருள்ளம் உயிர் ஒன்றாக கலக்க கிளை நதியாக பயன்படுவது தூய்மையான காதல் அன்றோ?
ஆ
இல்வாழ் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கி உள்ளோம்.
ஆமா
எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனை வீசி சுவைமிக்க தேனருந்து வண்டுக்கு மதுவல் இன்பம் பெற்றும் பொருட்சுவையாம் கனி என்னும் அகைவேந்தும் பெருமாப்படம் விளங்கும் தமிழாப்பு கலை பயின்று அவை போற்ற நம் மக்கள் அணிநவை செய்துவிட்டால் காதல் கசக்காது கசங்காமல் மனம் வீசும்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா விடுங்க இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன். இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது
மறக்க முடியுமா?